படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேலென்றான் பேரறிஞன் பிளேட்டோ.
TNPSC
TNPSC
VAO தட்டச்சர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களின் கீழ் காலியாக உள்ள 6244 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப் - IV தேர்வு ஜூன் 9ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
உங்கள் முன்னால் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்தப் போகிறீர்கள்?
என்னுடைய முயற்சிகள் என்னை பல முறை கைவிட்டது உண்டு. நான் என்னுடைய முயற்சியை ஒரு முறை கூட கைவிட்டது.
ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோ, தோத்தா ஜெயிக்கணும்னு மட்டும்தான் தோணும். ஆனா அவமானப்பட்டா சாதிக்கணும்ன்ற வெறியே வரும்டா.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
இதோ இதோ இணைந்ததோ இடம் இடம் நம் கையோரே, அதோ அதோ தெரிந்ததோ இடம் இடம் நம் கண்ணோரே.
இன்னும் என்ன தோழா, எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே. நம்ப முடியாதா, நம்மால் முடியாதா, நாளை வெல்லும் நாளாய் செய்வோமே.
ஜிக் ஜிக்லர் அப்படிங்கிற பெரிய தன்னம்பிக்கை பேச்சாளர் சொல்றான், நீ வாழ்க்கையில சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் திட்டமிடு, தயார்படுத்து. இந்த உலகத்துல தயார்படுத்தாம உலகத்துல எவருமே பெரிய சாதனை பண்ண மாதிரி வரலாறே கிடையாது.
குறி வச்சு அடி, வெற்றி வரும் படி, உன் முத்திரையை பதி நீ ஓயாதே. மண்ணை கிரி விதை மேலே வரும் வரை பூமிக்குள்ளே அது தினம் போராடும். உழைத்திடும் விரல் உன் வலித்திடும் உடல், வாங்கும் தங்க மெடல் நீ கலங்காதே. உனக்கு ஒரு இல்லை உலகத்தில் இல்லை, கடவுளின் பிள்ளை இங்க நீதானே.
நீ இன்னைக்கு எங்க இருக்கிறியோ, எந்த பொசிஷன்ல இருக்கிறியோ, அதன் அடிப்படையில் தான் இந்த சமுதாயம் உனக்கு மரியாதை கொடுக்கும்.
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது.
ஏன் தடுமாறுற? உன் மனசுல நம்பிக்கை இல்ல, உன்னை தோக்க வச்சிருவாங்கன்னு பயப்படுறியா? நீ ஏந்துக்கவே கூடாதுன்னு தடுக்கிறானுங்களே, அவங்களுக்காகவா? உன் வெற்றிக்காக காத்துனுக்கிற ஜனங்களுக்காகவா? இல்ல உனக்காகவா?
இது நம்ம ஆட்டம், எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யார் கபில, அது நம்ம காலம்.
வருவதை ஏற்றுக்கொள், கால் பதிவுகள் அழியாது, வான் வெளிவரை தொட்டு செல், உன் பரம்பரை முடிவேது.
10 லட்சம் பேர் எழுதுறானா? 10 லட்சம் சீட்லாம் உங்களுக்கு வேணாங்க, உங்களுக்கு ஒரு சீட்டு தான் தேவை.
நம்ம வேலையை நாம செய்யணும் சார். உலகம் ஆயிரம் சொல்லும், நம்ம மனசாட்சிக்கு தெரியும் நாம எப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்க ப்ரொஃபஷனல் ஜாப் போகணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணும்னா நீங்க உங்களை அப்டேட் பண்ணி போயிட்டே இருக்கணும். யார் எது சொன்னாலும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
உயர்ந்து.
இளைஞர்கள் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, கடினமா உழைங்க, நம்பிக்கையோட படிங்க, நேர்மையான வெற்றி கிடைக்கும்.
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே. உசைன் போல்ட்டை போல் இல்லாமல் ஓடு, கோல்டு தேடி வரும். உந்தன் வாழ்வும் ஓர் ஒலிம்பிக்கை போலே வேர்வை வெற்றி தரும். நாங்கள் ரிஷியும் இல்லை.